Hi friends, welcome to Kavidass samyal. இன்றைக்கி சண்டேங்க. இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி வந்து நான் செய்ய போகிறேன். அதுக்கான பிரியாணி மசாலா வந்து வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க அந்த பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பட்டை,
ம்
கல்பாசி, சோம்பு,
ம் ம்
அன்னாச்சி மொக்கு, ஏலக்காய், ஜாவித்திரி, ரோஸ் இதழ்,
ம் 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 ம்
ஜாதிக்காய், மராத்தி மொக்கு, கிராம்பு.
ம் ம் இது என்ன பண்ணணும்?
டோட்டலாக பத்து ஐட்டம்.
நல்லா வெயிலில் வச்சுட்டு
கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிலில் வச்சுட்டு பச்சையாகவே பவுடர் பண்ணிக்கலாம்.
ம் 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 அப்படியே பவுட்ரு பண்ணி நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பிரியாணி மசாலாவுக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து எடுத்து கொடுத்தாங்க. பிரியாணி மசாலா வந்து நாங்கள் ரெகுலராக வந்து இப்படி தாங்க அரைச்சிக்குவோம். ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். நான் கடை மசாலா வந்து எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இது நம்ம அரைச்சிட்டோம்னா ஒரு சிக்ஸ் மந்த் ஆனாலும் நம்ம வெளியிலே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை. மசாலா வந்து கெட்டே போகாதுங்க. நான் ஆ ஆஃப் கேஜி பிரியாணி மசாலாவுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு வந்து இந்த பிரியாணி மசாலா ஆட் பண்ணுவேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கலரும் வந்து எந்த ஃபுட் கலருமே வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை. நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா சிக்ஸ் மந்த் ஆனாலும் கெடாதுங்க. கண்டிப்பாக இந்த மசாலா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா வச்சு தான் இந்த மட்டன் பிரியாணி வந்து செஞ்சோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கலர் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், எந்த ஃபுட் கலருமே வந்து ஆட் பண்ணலை. மட்டன் பிரியாணி வந்து ரொம்பவே வந்து டேஸ்டியாக வந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.